அடக்கடவுளே என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சாலும் வாழ்க்கையில் ஓரளவு கூட முன்னேற முடியலை சரி இந்த யூடியூப்லாம் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்களே அது மாதிரி நாமளும் வீடியோ போட்டு சம்பாதிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் நம்மளாலும் நமக்கு முன்னாடி நிற்கிறாரு யூடியூப்காரா வியூஸே கொடுக்க மாட்டேங்கிறாரு சரி அப்படி என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சு அந்த ஐடியாவை செயல்படுத்தலான்னு சொல்லிட்டு செஞ்ச வேலையை அப்படியே போட்டுட்டு வேகமாக கிளம்பிட்டேன் அப்போ எங்கள் அப் அத்தை கொடுத்த ஐடியா அதுக்கு மேலே சூப்பராக இருந்துச்சு அது என்ன அப்படிங்கிறது அந்த வீடியோட கடைசியில் என்னாடி அம்மா இது செஞ்ச வேலையை போட்டுட்டு இம்புட்டு வேகமாக ஓடியாரா ஐயோ ஐயோ இவ்வளோ நாள் இந்த ஐடியா தோணாம போச்சே இப்போ நம்ம பண்ண போற விஷயத்தை பார்த்துட்டு அத்தை நம்மளை கண்டிப்பாக பாராட்ட தான் போகிறாங்க பார்த்துக்கிட்டே இருங்க இந்த பாட்டை தான் இம்புட்டு வேகமாக ஓடியாந்தியா இந்தியா ஆமா தான் நான் எவ்வளோ நாள் தான் கஷ்டப்பட்டுட்டே இருக்குது வாழ்க்கையில் முன்னேற மாதிரியே தெரியல அதான் இந்த ஒரே ஒரு பாட்டை போட்டு ஓகணும் முன்னேறலான்னு இந்த பாட்டை போட்டேன் அடி கூறுகிட்ட குப்பாயி அதுக்கு இந்த பாட்டை போட்டால் முன்னேறலாமா ஐயோ ஐயோ சரி போய் இப்போ நாடகத்தை ஏன் ஏற்ற என்னை பாட்டை ஆஃபுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் நாடகம் மட்டும் போட சொல்கிறீங்க அப்படி போட்டால் மட்டும் முன்னேறுவோம்மா பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல வாழ்க்கை ஒரு நாடக மேடை அண்ணா இந்த சீரியல் எல்லாம் சம்பாதிக்கிறாங்களே போட்டி போட்டியாக போய் கலந்துக்கிட்டு அது மாதிரி எந்த சீரியல்லை எந்த போட்டி விற்கிறாங்க போய் பாரு அந்த சீரியல் போய் நாமளும் போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டு ஜெயிச்சோம்னா லட்சலட்சமாக பணம் கிடைக்கும் அப்படி வாழ்க்கையில் முன்னேறுவாளா ஒரே பாட்டை போட்டு முன்னேறாம்